சென்னைஎழிலகம்வருவாய்நிர்வாகஆணையர்வளாகம்அருகில்தமிழ்நாடுஅரசுகிராமஉதவியாளர்மாநில சங்கம் ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி திமுக தலைவர் கவனத்தை ஈர்க்கும் வகையில் ஒருநாள் அடையாள உண்ணாவிரதம் இருந்தனர். நிகழ்விற்கு மாநில தலைவர் எஸ். முத்தையா அவர்கள் தலைமை வகித்தார். தலைமை உரையினை மாநில பொதுச் செயலாளர் ஆர். முருகன் அவர்கள் பேசினார். அப்போது அவர் தெரிவித்திருப்பதாவது: தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர்களுக்கு வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் டி பிரிவு வழங்கிட வேண்டும். தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர்களுக்கு தேர்தல் அறிக்கையில் அறிவித்தவாறு பழைய ஓய்வூதியத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். கிராம உதவியாளர்கள் இறந்துவிட்டால் கிராம உதவியாளர்களின் வாரிசுகளுக்கு கருணை அடிப்படையில் அரசு பணி தடை உத்தரவு ரத்து செய்து உடனடியாக பணியினை வழங்கிட வேண்டும். கிராம உதவியாளர்களுக்கு ஓய்வு பெற்ற மற்றும் மரணமடைந்த கிராம உதவியாளர்களுக்கு சிபிஎஸ் திட்டத்தில் பிடித்தம் செய்த பணப்பயனை உடனடியாக வழங்கிட வேண்டும். தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர் பதவி விஏஓ மற்றும் ஓஏ உயர்வுக்கு பத்து ஆண்டு பணிமூப்பு என்பதை ஆறு ஆண்டாக குறைத்து இருபது சதவீதம் பத்து சதவீதம் பதிவு என்பதை ஐம்பது சதவீதமாக உயர்த்தி வழங்கிட வேண்டும் என்று கூறினார். நன்றி உரையினை மாநில பொருளாளர் எஸ். திருப்பதி அவர்கள் வழங்கினார். நிகழ்ச்சியில் மாநில துணைத் தலைவர், மாநில துணை செயலாளர்கள், மாநில நிலைய செயலாளர் உட்பட மாநில மாவட்ட நிர்வாக மகளிர் அணி நிர்வாகிகள் என திரளாக கலந்து கொண்டனர்.
அரசு கிராம உதவியாளர்கள் சங்கம் மாநில தலைவர் எஸ் முத்தையா. அதாவது வருவாய்த்துறையில் கிராம உதவியாளர்கள், அடிமட்ட ஊழியர்கள், நாங்கள் தான் கிராம உதவியாளராக பணி செய்து வருகின்றோம். எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேறுவதற்காக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர், மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர் மாண்புமிகு சிஆர் ஐயா அவர்களிடமும் முறையாக மனு அளித்து இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து வட்டத்திலும் பதினாலு நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழகத்தில் உள்ள அனைத்து கோட்டாட்சியர் அலுவலகத்திலும் பதிமூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலும் இன்று ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை ஒம்பது மணிக்கு இன்று உண்ணாவிரதம் பணியில் இருக்கின்றோம். அதாவது எங்களுக்கு ஒன்னாறு தொண்ணூத்தஞ்சில் அரசு ஆணை அறுநூத்தி இருபத்தி அஞ்சு படி முழு நேர ஊழியர் என அரசு ஆணை வழங்கியும் இதுவரை எங்களுக்கு முழு நேர ஊழியர் வழங்கவில்லை. எங்களை சிறப்பு நிலை காலம் உரைவாதமாக வைத்திருக்கிறார்கள். ரெண்டாவது, ப- ப- தற்சமயம் இந்த தமிழ்நாட்டை ஆளும் முத்தமிழ் அறிஞர் அவர்களுடைய வாரிசு மதிப்புக்கும் மரியாதைக்குரிய ஸ்டாலின் ஐயா அவர்கள் ஆட்சி ஆண்டு வருகிறார்கள். அவர்களுடைய தந்தை எங்களுடைய வாரிசுகளுக்கு இயற்கை மரணம் ஏற்பட்டால் அரசு ஆணை முன்னூற்றி அறுபத்தி ரெண்டு ஏழு ஏழு ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் ஒரு ஆணை வழங்கினார்கள். அதாவது இறப்பு இந்த கிராம உதவியாளருடைய வாரிசுக்கு இருபது சதவீதம் கருணையில் பணி வழங்க வேண்டும் என்று சொன்னார்கள். இடுவார் பிச்சை கெடுவார் கெடுப்பார் போல இன்று அந்த தந்த ஆணையை அவர் வாரிசில் வந்தவர்களே எங்களை எடுத்து விட்டார்கள். அது மிகவும் வருத்தமான ஒரு நிலையில் உள்ளது. நான் சிபிஎஸ் என்கின்ற ஒரு தொகையை எங்களுடைய ஊழியர்கள் மாதம் மாதம் நாங்கள் உழைத்த சம்பளத்தில் பிடித்து வருகிறது இந்த அரசு. அந்த ப- தொகையை எங்கள் ஆட்கள் ஓய்வு பெற்றால் அந்த தொகையை வழங்குவதில்லை. அது மிகவும் வருத்தத்தை வழங்குகிறது. இந்த அரசு உடனடியாக ஓய்வு பெற்றவர்களுக்கும் இறந்துவிட்ட ஊழியர்களுக்கும் அந்த சிபிஎஸ் தொகையை உடனடியாக.